திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணி அருள்வாய். தேடும் கயமாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம பார்க்க போறது கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில அவ்வளோ ஒரு உருக்கமான எல்லா விஷயங்களையும் அருணகிரிநாதர் கிளியாக வந்து பாடின பாடல் இது. இதை பாடி எல்லா வளமும் பெருக உங்களுக்கு இது முருகப்பெருமானுடைய திருவருள். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. மாமனும் மச்சானும் ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க.
கிருத்திகை.
யாருக்கெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி இருக்கிறவங்கெல்லாம் கும்பிடுங்க. கிருத்திகை அன்னைக்கும் கும்பிடுவாங்க, ரோகிணி அன்னைக்கும் கும்பிடுவாங்க. ரெண்டு நாளும் கும்பிட்றவங்க பழக்கம் இருக்கிறாங்க. கிருத்திகை அன்னைக்கு தான் நான் வந்து கிருத்திகை அன்னைக்கு தான் கும்பிடுவேன். எனக்கு அன்னைக்கு தான் ராசியாக இருக்கும். ஆகையினால நான் அப்படி கும்பிடுவேன். நீங்கள் எல்லாம் கிருஷ்ண ஜெயந்தியை அந்த கோகுலாஷ்டமியை கொண்டாடி கண்ணபெருமானுடைய திருவருளையும் மாமனும் மைத்துனனும் ஒன்றா வராங்க. பெருத்த செல்வ வளங்களை எல்லாம் பெற்று நலமாக வாழணும்னு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இது 51 பாடல்கள். நான் வந்து ஏற்கனவே ஒவ்வொரு பாடலாகவும் பாடியிருக்கேன். 51 பாடலையும் போட்டிருக்கேன். இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்கீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், போய் பின்னாடி போய் பார்க்க மாட்டேன்றீங்க. ஆகையினால உங்களுக்காகவும் முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பூட்டி இருக்குது. இதை பாட சொல்லி இப்போ பாடுவோம். கந்தர் அநுபூதி.
51.
ஒரு பாடலுக்கு மட்டும் விளக்கம் படிக்கிறேன். மீதியெல்லாம் ஏற்கனவே நான் விளக்கத்தோட ஒவ்வொரு பாடலும் விளக்கத்தோட போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், இதுலேயும் போட்டிருக்கேன். போய் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாடலுக்கு மட்டும் விளக்கம் படிச்சுட்டு மீதி பாடல்லாம் சாதாரணமாக பாடிக்கலாம். திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கந்தர் அநுபூதி
அருணகிரிநாதர் அருளிச்செய்த
அருணகிரிநாதர் அருளி செய்தது. நெஞ்சக்கன கல்லுநெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம்.
தஞ்ச சண்முகனுக்கு இயல்பே சஞ்ச புனைமாலை திறந்திடவே பஞ்சக்கரவானை பதம்
நெஞ்சக்கன கல்லு, கல்லை போன்ற கடினமான உள்ளம் நெகிழ்ந்து உருக, பக்தியினால் உருகும்படி தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு அடைக்கலமான அடியவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை எல்லா இலக்கண அம்சங்களும் பொருந்திய தமிழ் மாலை சிறந்திடவே சிறப்பாக அமையும் பொருட்டு பஞ்சக்கர ஆணைப்பதம் பணிவாம்.
பதவுரை. சண்முகனுக்கு அடியவர்க்கு அருள் புரியும் ஆறுமுகனுக்கு செஞ்சொல் புனை மாலை இலக்கண அம்சங்களும் தமிழ் மாலை சிறப்பாக அமையும் பொருட்டு பஞ்சக்கர பணிவாம்.
முழு முதற் கடவுளான விநாயக பெருமானின் அருளை நாடி துதிப்போம்.
விநாயகப் பெருமானின் அருளை நாடி துதிப்போம்.
இப்படி அருமையான பாடல்கள் இது. இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நம்ம திருப்புகழ் எப்படி முக்கியமோ அதே மாதிரி இதுவும் அவ்வளோ முக்கியமானது. இதில் இல்லாத வரியே கிடையாது. 16 சொற்களில் அருமையாக அருணகிரிநாதர் கொடுத்துருக்காரு. கிளியாக வந்து பாடினாராம். இதை பாடுவோம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணிய
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் சாடும் தனியான் சகோதரனே.
உல்லாச நிறகுலயோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே.
சொல்லாய் முருகா சுரபூபதியே.
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
சண்முகனே.
வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத்தகுமோ தகுமோ.
பட்ட கைமாறு பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்ட நூறு நீதியும் தலைப்பட்ட உருவத்தொரு வேலவனே.
கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை கலந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்திழிந்திலனே.
மகமாயை
அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே.
தங்குவதே.
திணியான மனோசிலை மீதுனதால் அணியாரவிந்தம் அரும்பு மதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தால் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேலகமாம் என இப் பிரமம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனே சகனே.
மகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடு அறவேல் சைலத்தெரியும் நிட்டூர நிரகுல நிர்பயனே.
கார்மாமிசை காலன் வரில் கலபத்தேர் மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்பா வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருள் அன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே.
ஒளிவாய் முருகன்
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். பொறுப்புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே.
குரு
பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழலத் தகுமோ வீராமுது சூர்படவேல் எரியும் சூராசுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உரியா மதியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாழ்வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே.
காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவமெய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரமும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ.
கடலோ
கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரமிலே அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறித்தில்லையோ.
பன்னீர்
மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறது வாய்விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடி தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குலையில்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தைய தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய்.
சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதா என ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமி பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிரையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவாள் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்று அரியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. பூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் சனனம் கெடமாயை விட மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமி கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும். செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உலார்கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ.
இரவா
குரவா குமரா குளிசாயுத குஞ் சரவா சிவயோக தயாபரனே.
எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதை வித்து இமையோர் பூரா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரானலையோ செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டறவாடி மயங்கி அற கதி கெட்டு அவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிபர் திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பார்த்தீங்களா, 51 பாடல்கள். 51 பாடலையும் நாம் பாடிட்டோம். தினம் எல்கேஜி மாதிரி சொல்லிக்கினே இருந்தால் எப்படி? தினம் இந்த பாடலை ஒவ்வொரு பாடலாக பாடி அதுக்கான விளக்கத்தை எல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இந்த உருவாய் அருவாய்க்கு மட்டும் விளக்கத்தை படிப்போம். உருவாய் 6 முகமும் 12 தோளும் கொண்ட சகல வடிவாயும் அப்படின்றது இந்த உருவாயின்றதுக்கு இத்தனை. அருவாய் குணம் நாமம் அற்ற அகலமாயும் உளதாய் உண்டு என்பவர்க்கு உள்பொருளாகவும் இலதாய் இல்லை என்பாருக்கு இல்பொருளாகவும் மலராய் மலராகவும் மறுவாய் அம்மலரின் மணமாகவும் மணியாய் மாணிக்கமாகவும் ஒளியாய் அதன் ஒளியாயும் கருவாய் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து காப்பவனும் உயிராய் சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிர்க்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனே.
கருவாய் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனி காப்பவனும் உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனே. விதியாய் அந்த உயிர்களின்
விதியாய் அந்த உயிர்களின் வினை பயனாகவும் கதியாய் முத்தி நிலையில் அந்த உயிர்களை சென்றடையும் நிலையாகவும் குகனே உள்ள முருகக் கடவுளே குருவாய் வருவாய் அருள்வாய் என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டவன்.
நிலையில் அந்த உயிர்களை சென்றடையும் நிலையாகவும் வருவாய் அருள்வாய் என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டவன்.
இப்படி 51 பாடல்களும் அருமையான பாடல்கள். இதையெல்லாம் பாடினாலே போகிறோம். இந்த 16 சொல்ல நீங்கள் பாடினீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் நடக்கும். இதையெல்லாம் பாடுங்க. இன்னைக்கு கிருத்திகை, நான் இதை சீக்கிரமே விடணுன்றதுனால விடுறேன். எல்லாருடைய அன்பும் ஆதரவும் அள்ளி கொடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுடைய விருப்பத்தை இதில் காமிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நம திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க,
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
யாரெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று பாடி புகழ்றீங்களோ, நீங்கள் பாட எனக்கு பாட முடியல, கேளுங்க, படிங்க படிங்க.
திருச்சிற்றம்பலம்.
நீங்கள் எதையும் செய்வனாம், அவருக்கு படித்தாலும் பாடினாலும் போகிறோம். அவர் திருப்புகழை படிங்க பாடுங்கன்ற திருப்புகழில் அருமையான இந்த கந்தர் அநுபூதி எல்லாம் கொடுத்துருக்காரு.
இருக்கு.
ஒன்று விட்டு ஒன்று இல்லை. கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், அப்படி வேல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் வகுப்பு, அப்படி எல்லாம் கொடுத்துருக்காரு.
கந்தர் அந்தாதி
எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இது மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்குறேன்.
திரும்பி
உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. தவறாமல் மிஸ் பண்ணாமல் அனைவரும் கேளுங்க. கேட்டு உங்களுடைய குறையெல்லாம் தீரணும்னு முருகப்பெருமான வேண்டிக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். அனைவருக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.